தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கரூர் பெருந்துயர சம்பவம் பற்றி விசாரிக்க அமைக்கப்பட்ட சிட் குழுவில் மேலும் 8 காவல்துறை அதிகாரிகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அண்மை செய்தியானது வெளியாகியுள்ளது. அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு விசாரணை குழுவில் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி என 8 பேர் சேர்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் எஸ்பி விமலா, எஸ்பி ஷியாமலா தேவி ஆகியோரின் கீழ் இந்த 8 காவல் அதிகாரிகளும் செயல்படுவர் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத், கரூர் விவகாரம் தொடர்பாக விசாரிக்க அஸ்ரா கார்க் தலைமையிலான அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவில் தற்போது புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள அதிகாரிகள் யார் யார், விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சங்கீதா. கரூர் விவகாரம் தொடர்பாக அஸ்ரா கார்க் தலைமையில் ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு என்பது அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் Namakkal SP Vimala IPS, civil service SP Shyamala Devi உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது மேலும் கூடுதலாக 8 பேர் அதிகாரிகள் என்பது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஆய்வாளர்கள், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி உள்ளிட்ட 8 பேர் தற்போது சிறப்பு புலனாய்வு குழுவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த 8 பேரும் காவல்துறையில் பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள். புலனாய்வில் நிபுணத்துவம் பெற்றதால் இவர்கள் வேண்டும் என அஸ்ரா கார்க் டிஜிபியிடம் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் டிஜிபி சிறப்பு புலனாய்வு குழுவில் இந்த 8 பேர் பணியாற்ற வேண்டும் என உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த 8 பேர் கொண்ட ரிப்போர்ட் செய்ததாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த 8 பேரும் SP Vimala IPS, civil service CIDSP Shyamala Devi உள்ளிட்டோர் கீழ் இந்த 8 அதிகாரிகள் செயல்படுவார்கள் எனவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அந்த வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயம் விஜயின் வாகன விபத்துக்கு உள்ளானதில் வாகனத்து ஓட்டுநர் மீதும் இருசக்கர வாகன ஓட்டுநர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுது. இவை அனைத்தும் விசாரிக்கும் வகையில் இந்த 8 அதிகாரிகள் அஸ்ரா கார்க் தலைமையின் கீழ் செயல்படுவார்கள் எனவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே சிறப்பு புலனாய்வில் 2 எஸ்பிக்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஆய்வாளர்கள், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி உள்ளிட்ட 8 அதிகாரிகள் கூடுதலாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சரிதா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.